அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கிழட்டு மன்னன் மைத்துனன் என்று பாராமல் மார் மீது எட்டு உதைத்தார். ஆளவந்தானை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
சட்டை போடு போடு ராஜா, உன் கண்ணில் மயமறியும் ஏ போயிட்டா என்ன ஆகுது? ஏங்க தளபதியா கொஞ்சம் திரும்ப சோழக்காட்டு பொம்மை நின்னுக்கிறியா?
உன் மீது எனக்கு கோபம்.
ஏன் நானா பண்ண?
கிழட்டு மன்னன் எட்டு உதைத்தான்.
ஆமா, ஏங்க வேடி போய் என்ன பண்ண சொல்றா?
வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தான். என்ன உறவு உறவு முறை வேறு, பதவி வேறு.
நீ மச்சான் ஒரு மாமா, இன்னைக்கு அச்சுங்க ஒன்னா கூட்டிக்கோ. ஆ சரி அதை விடு, சார் உன்னை கூட்டணும் சொல்லிக்கிறான்.
என் அந்தரங்க காதலி புறப்படலாமா?
ஆமா ஆமா. ஆ வந்தவொடனே என்ன பண்ண போறேன்?
என்னடா இப்படி கேட்டு விட்டாய்?
ஆ கேட்குறேங்க.
இந்த நாட்டை அடைய வேண்டும் என்ற நோக்கம்.
ஓ ஓ ஆ அவ்வளோதான் அந்த சாரு.
நாட்டுக்கு மன்னன் ஆள வந்தான் மட்டும்தான். ஆ, அவள் யார்?
ஆ ஆ
என் அருகாமையில் இருந்து நான் காலாளன வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன்.
அப்படின்றா.
ஆ, புறப்படு.
சரி நீ வா, நான் போய் ஏற்பாடு பண்றேன். ஓடியா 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 ஓடியா.
சந்தோஷமா. ஐயோ என்ன அடி இது, எப்பத்தான் வருவார் வருவார் என்று வழிமேல் வழி வைத்து
சாரு உங்க ஆள் வந்துங்கிறாரு.
எந்த ஆளு?
அவர் தான் தளபதி இட்டு வந்துங்கிறார்.
ஐயோ கொடுமையே.
அவன் குதிரில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன். ஆ அவன் குதிரில் வரான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
என்னடா சொல்ற? குதிரைல வர என்ன?
ஆமாம்,
குதிரைல வரவனும் ஆளக்கான நீ வந்துட்டு இருக்கிற.
அப்படி கிடையாது. அந்த குதிரைக்கு ஏசி நோய் மெதுவாக நான் வந்துக்குது ஊன்னு நான் ஓடியான்ட்டேன்.
கொடுமையே.
நான் சரி என்ன சந்தோஷமாகிறான்?
ஆமா, எல்லா பொறுப்பும் எனக்கு தானே.
யார் உனக்கா?
ஆமா,
அந்த ஆள் அப்படி சொல்ல, அவன் தான் நாடு மன்னரான். நீ சும்மா கையால தான் இருக்கணுமா, இல்லைன்னா அவர் காலால் இட்டா கையால் வேலை செய்யணுமா?
யாருக்கு ஆளால் இடுவாடுறதா
அவன் கையால் காலால் விடுவான், நீ கையால் செய்யணுமா?
தலையை எனக்கு
சொன்னாமா சொன்னான். ஆனால் நீ எதனா ஒரு முடிவு எடு, உன் நாடு ஒன்றுமா ஆகணுமா வேணாவா?
புறம்போக்கு அவன் அவன் வேணாம் எனக்கு, வேற ஆள் கூட பாத்துக்கிறேன் நான்.
போத்தல்டு போத்தல்டு போத்தல்டு
ஆ ஆ
போத்தல்டு. ஆ எல்லாம் தெரியும், பார்த்துக்கிறாங்க.
அப்படியா?
ஆ அதுக்கு தான் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
பாம்பு ஏதோ
இது போ மோ இது போல் யாருன்னா சொல்லுவாங்க சொல்லிட்டு நான் எடுத்துருவான்ட்டேன் நான்.
போடா, திடுக்குன்னு எடுத்து காமிக்கிற.
ஏம்மா அப்புறம் திருக்குற எப்படியா
என்னோட பாம்பு.
மோ தமிழ் தமிழ் அவன் வந்த உடனே முடி தான் சூட்டிக்குவான்.
ஆ ஆ
அதனால் முடியில் வச்சுட்டு வச்சுக்கா, அவள் தான் அவன் காலி ஒரே கொத்து போட்டு ஓடு வந்துக்கிறான் வந்துக்கிறான் ஓடு ஓடு.
பைத்தியக்காரே! பெண் புத்தி பெண் புத்தி என்பதை உணர்த்தி விட்டாயோ? பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கில் விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் அறியாமல் புரியாமல் முப்படை தளபதி ஆள வந்தானே தொட்டோல் வாய்ந்ததா சரித்திரமில்லை. ஆனால் என்னையே கொல்ல மணிமுடியில் கருநாகத்தை வைத்திருக்கிறாயா? கருணாகவே இந்த ராஜநாகத்தை கொல்ல வந்திருக்கிறாய். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போவது என்பது தெரியாமல் அறியாமல் இருக்கிறாய். உன்னை என்ன செய்கிறேன்? அடி நய வஞ்சகே, அடி நச்சு பாம்பே, உடனிருந்தே கொல்லும் வியாதி. உன்னை விடுவேனா? விட்டுத்தான் வைப்பேனா? பொறுத்திருந்து பாருங்கள். அந்த சாருமதி ஆட்டமோ முப்படை தளபதி ஆள வந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
போ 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 போ
அத்தா நீங்க எங்க இருக்கீங்க?
சேட்டு,
இதான் மேடை மேல நின்னுங்கிறேன்.
எந்த மேடம் மேல
ஊர் பேர் மறந்துச்சு.
பாப்பாங்களா? சாருமதி, இந்த திருமேனியை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக.
ஏங்க ராவுகால் வந்துச்சுங்க, ராவுகால் வந்துச்சு, டக்குன்னு முடி சுட்டிக்கோ.
அப்படி என்றால் இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
அதே தான். ஆ ஆ ஆ ஏங்க அவங்க சூட்ட முடியாது, அவங்க தலைக்கு ஊற்றிங்கிறாங்க.
என்னுடைய மணிமுடி சுட்ட வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலி சாருமதி கரத்தினால் என்னடி இப்படி உரைத்து விட்டார்?
ஆமாம், நான் நானும் எடுத்து சூட்ட முடியாது,
டக்குன்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படி என்றால் இந்த நாட்டை ஆள பிறந்த சிங்கம் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு மட்டும்தான் உண்மை.
ஏன்னா என் ராசி சரி கிடையாது. ஆ எவனையும் நம்பாதீங்க, தன் கை தனக்கு உதவி விடு.
ஆளவந்தான் வாழ்க.
ஆ சூப்பரு.
போயிட்டான்டா.
அந்த ஐயோ அது ஏமா லேட்டாக வந்துட்டான். அவன் எங்கே டிராபிக் ஜாமில் மாட்டி இருந்துக்கிறான், நூறுரூவா அபராதம் கட்டு வந்துக்கிறான், லேட் ஆகி போச்சு.
அமைதியா செத்துட்டு இருக்கிறான். இரு கொஞ்ச நேரம்.
வந்து பாரு, எந்த பாம்பு வச்சுங்கிறான் பாரு, அவன் வச்சுங்கிறான்.
ஏ அடக்க கொடுக்குமா உட்காரு, பாம்பு இல்லைன்ற.
எந்த எந்த பாம்பு அவன் வச்சுங்கிறான். ஆ
உனக்கு எப்படி தெரியும்?
மோ போய் பாரு, நாடிக்குதா பாரு, போ.
தோ தோ வரேன்.
பாம்பு
டேய் ஆள வேண்டாம்.
பேர் அவன் தான் வச்சான் தெரியல, இந்த பேரே எனக்கு பிடிக்கல. ஆளை வந்தானா இல்லை பேர்
டேய் யார வேண்டாம். டேய் டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
அங்கே தூக்கிட்டானா வாங்கிக்கணும்.
டேய் வாங்கி துண பையா. டேய் இறந்த பையா.
எந்த பையனா?
டேய் பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
ஏமா நாடி வருதா இல்லையா?
இல்ல இல்ல
ஒரு அரை அடிக்கே வச்சு பாரு.
நெஞ்சில தானே பாப்பாங்க. நீ என்னடா?
மோ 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 டைம் ஆச்சு, முடி சூட்டிக்கலாம் வா, போய் சாப்பிட்டோமா?
ஆ ஆ நிஜமாவா?
ஆமா வா போலாம், கமான் கமான்.
ஏ இங்க வா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
மோ என்ன என்ன ஆ நாடிக்கா அப்படின்றா சரி வா நம்ம போலாம் வா.
முடி நாளைக்கு சூட்டிக்கலாம், இன்னைக்கு வேணாம், நேரம் சரியில்லை.
ஐயோ இன்னும் சாவலையா?
ஐயம்மா
ஏய்! நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பே, அடி அழகி.
ஐயோ ஐயோ
ஏய், என்ன ஆணவம் அடி உனக்கு!
ஐயோ மாமா,
நான் காலாளுடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிரிக்கு
டோரா மாமா,
அது உன்ன சாவலப்பா.
என்னையே கொலை செய்ய
டோரா மாமா.
சத்தியமா சொல்றேன், அவ என்ன கூட கூப்பிட்டா, நான் சொல்லிட்டேன் வரமாட்டோமான்னு.
கூட்டுப்பா. இவள் எப்படி?
அதனால அந்த முடியல பாம்பு வச்சதே இவதான்.
ஆ, உணவு உண்ணும் வாயில் போய் உரைக்க மாட்டாய்.
நான் அப்ரூவர் ஆயிட்டேன். இட்லி தோசைலாம் சாப்பிடுவேன். ஆ ஃபோன் பண்ணாரு
ஏய் சாருமதி, என்ன ஆணவம் அடி உனக்கு! தெருவீதியில் நாட்டியமாடிக் கொண்டிருந்தால் தொப்புளை காட்டிக்கொண்டு எப்படி?
தலைவா. இப்ப பாகத்துல எப்படி இருக்குதே? இந்த மகாபாரதத்துல நீ துச்சாதன மாதிரி இருக்கிற, இந்த மாதிரி பாஞ்சாலி மாதிரி இருக்குது.
ஏ துச்சாதனன், பாஞ்சாலி, நீ
நீ சேலை உஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
சேலை உடத்திலேறு.
பஞ்சமாச்சா துவையா நான் ஆண்டவா சகாயா நான்.
வேணாண்ணா, அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்னம்மா?
வண்டியில போனீங்கன்னா டோரா டோரான்னு ஒரு தம்பி இருப்பாரு.
ஆ தம்பி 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 உனக்கு.
ஆ, அவரை கொஞ்சம் எழுப்பிட்டுன்னு வரியா?
ஆ
ஆணவ பேச்சு சபைக்கிட பட்ட சிரிக்கு,
ஏ அங்கிள் பொட்டை சிரிக்கலாம் சொல்லாத.
பொட்ட சிரிக்கிறேன் அங்குலா.
ஏ அங்கிளா,
ஏய், அந்த வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவர் பைத்தியக்காரி.
ஐயோ கடை.
உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு? ஏய், பாம்புக்கு பல்லில் சார், தேளுக்கு கொடுக்கிற சார், ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பது தெரியாமல் என்னையே கொலை செய்து விட்டார்.
ஆ விடுங்க,
மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர் நீ இருப்பதை விட
வேண்டாம்.
ஐயோ
இறப்பதே.
அது தேவடியா. அவன் தான் குத்துறான்.
என்ன ஆணவம்
ஆஜா ஆஜா
உனக்கு பூ ஒரு கேடா.
அடப்பாவி,
அவன் தான் குத்துறான். சேர்த்து ஓட வச்சுட்டேன். ஆஜா டிக்கெட் ஆஜா ஆஜா எங்கே காட்டிக்கிறான்.
ஜானி ஜானி
இங்க வா, இங்க வா, இங்க வா, தூக்கு
இல்லப்பா ஏடா கூட ஏடா கூடமா எனக்கு என்ன?
செத்துட்டு எப்படி ரத்து படுவாய் பயிலே.
தூக்கு.
ஓ
நானே எகிருவேன்.
எப்படி எகுரு தெரியுமா நீ? எதிர விட்டேன்.
அதெல்லாம் எகிருத்து தான்.
ஏய் ஐயோ ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா ஆண்டவா, அதான் போய் சேர்ந்து.
ஏய், என்னடி செத்த கிளைக்க கூண்டு எதுக்கிறேன்
என்னடா ஒரு பேர், ஏன்டா உங்க அம்மா மாரி இல்லை நான்.
ஏய் நீ என்னடா இடம் தெரியாது சொல்லிங்கிறாடா.
அம்மாளா? ஏய், செத்துட்டாடா?
சத்தைகள் கூண்டு இங்கேடா சொல்லிங்கிறீங்க.
செத்துட்ட பிறகு நான் அம்மா இல்லான்ற
அந்த கிளி வேறடா, கிளி வேறடா, கிளி வேறடா. அது எது சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறா முதல்ல.
ஆமா குட்டி, அந்த கிளி எது தெரியுமா?
டேய் ஆ பெரிய
எது
அப்புறமா உனக்கு சொல்றேன் உனக்கு நான்.
தம்னுறா தம்னுறா.
நான் சொல்லி கொடுறான், இதெல்லாம் சொல்லி தர மாட்டான்.
ஆ என்னத்தா?
அப்படியா? ஆ, இது தேவையில்லையாங்க? சரிடா.
ஐயோ ஆண்டவா, எனக்கு ஒரு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஏ அப்படியா?
ஆமா
சி, வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆ அப்பா நீ செத்தோடனே நாலு பேர் போயிட்டாங்கம்மா.
புரியுதா?
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் சோமநாதபுர கிராமம் ஸ்ரீ முரளி கிருஷ்ணர் ஆலய மணியோசை.
பாட்டு அந்த ஆண்டவனே மணி அடிச்சிட்டான் உனக்கு. கரெக்டா அடிச்சான் பாரு மணி.
யார் வச்சது?
அந்த மணி வச்சது யாரு?
ஆ இந்த வராம பாரு.
மணி வச்சது மணி அப்பா தானே.
ஆ, கரெக்டா டைம் பார்த்து வச்சுக்கிறார்.
ஓ இதுதான் கேட்டு இருந்ததா?
ஆ, அடிக்குது பாரு.
ஓ அதான் அடிக்குது கரெக்டா. ஆ
ஏ
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அச்சார் பாருங்க உனக்கு மேல
மூடுறாணி.
மா மா ஏய் என்னடா இறா இறா ஏமா வந்து உக்காந்துங்கிறான்
யாருங்க சாரு சாருன்னுட்டு கடைசியில ஆண்டியே.
அவர். சாரு சாருன்னு மோரு மோருன்னு வந்துச்சு.
அதனால தவறான வார்த்தை எதுனா உபயோகித்திருந்தா கூட தயவு செய்து மன்னிச்சிருங்க.
இப்போ
அப்பல இருந்து ஒருத்தர் என்ன சைட் அடிச்சாரு.
யாரு
அவருக்காக தான் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு நான் நினைச்சேன்.
யாருமா
இந்த எல்லோ கலர் டவல் போடுங்கிற இந்த ஐயா தான்.
அவரா?
ஆமா,
மோ அதை விட இவர் தாம்மா ஒன்றும் அவரு.
இல்ல அவங்க கொஞ்சம் கூட அடக்க ஒடுக்கமாவே உட்காரல ரெண்டு பேரும்.
மோ அவர் குச்சி பாருமா எதை வச்சு வச்சுக்கிறாரு.
குச்சியை பார்த்தல நான், குச்சியே எப்படா
அவர் ஏன்ட்டார் எந்த பாரு எவ்வளோ நீட்டுக்குது அவர் காட்டுறாரு பாரு.
ஏ
என்ன
பாரு பாரு, இன்னொரு முறை எதுனா பிறவி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாட்டியக்காரி வேலையெல்லாம் கொடுக்காதீங்க.
ஆ ஆ பிறகு தரம்போ. ஆ
நாலு பேர் மயக்கிற வேலையை கொடுங்க.
ஆ ஆ தேவடியா என் தேவடியா போயிட்டாரே, என் தேவடியா போயிட்டாரே.
நான் வரேங்க. டாபரு.
இனிமே என்னை யார் ஞாபகம் கூப்பிடுவா? நான் யார் தேவடியா கூப்பிடுவேன்? இனிமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
மணிவரி நாட்டில் கொடியவர்கள் அரக்கிகள் அழிந்து விட்டார்கள்.
ஏய் ஏய் நான் ஏன் சத்துன்னு தெரியுமா?
ஏன்
அந்த தேவடியா பின்னாடியே போவேன் நான், விடமாட்டான் அவளை.
அப்படியா?
அது இல்லாத உனக்கு மட்டும் இந்த நாடு கிடையாது.
என்னப்படியாகட்டார்? ஏய் இல்லை, மணிபுரி நாட்டில் என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கு தகுதி கிடையாது.
ஏற்கனவே பிளான் பண்ணிட்டுடா. டேய் டேய் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கு இதோ வராங்க பாரு, இதோ வராங்க பாரு.
அப்படியா? ஏதோ. இதா.
போ.